நாம் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமியை ஒரு நிலா சுற்றி கொண்டிருக்கிறது. பூமியும் நிலாவும் சுற்றி கொண்டிருக்கின்றன. இதில் குறிப்பாக பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. இந்த சூரியனை மையமாக வைத்து பூமி உட்பட அநேக கோள்கள் சுற்றி வருகின்றன. இந்த கோள்களையும் சூரியனையும் சுற்றிலும் நிறைய நட்சத்திரங்கள் உள்ளன. இவைகள் எல்லாம் என்னத்திற்கு? தேவன் இவைகளை எல்லாம் கால குறிப்புகளுக்கென்று படைத்தார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ பூமியின் சுழற்சி, நிலாவினுடைய சுழற்சி, இந்த கோள்களினுடைய சுழற்சி, இவைகள் எல்லாமே கால குறிப்புகளுக்காக மட்டும்தான். ஒரு வினாடியிலிருந்து துவங்கி இருபத்தி நான்கு மணி நேரம் அது ஒரு நாளாக இருக்கிறது. ஏழு நாட்கள் ஒரு வாரமாக இருக்கிறது. நான்கு வாரங்கள் ஒரு மாதமாக இருக்கிறது. பன்னிரெண்டு மாதங்கள் ஒரு வருடமாக இருக்கிறது. இப்படியே கால குறிப்புகள் எதிலிருந்து துவங்குகிறது அப்படின்னா இவ்வகையான சுழற்சிகளிலிருந்து தான். ஆனால் ஏமாற்றுகிற ஒரு கும்பல் என்ன செய்திருக்கிறது அப்படின்னா எல்லாவற்றையும் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பிரித்து வைத்திருக்கிறது. இப்படி பிரித்து வைத்து மனிதனுடைய பயம், அறியாமை, கடவுள் பக்தி இவைகளை மையமாக வைத்து சம்பாதித்து குவித்து கொண்டிருக்கிறது. இணையத்தில் யாரோ ஒருவருடைய பகிர்வாக கிடைத்த இந்த பதிவை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஆடியை பீடை என்றான், புரட்டாசியே கூடாதென்றான், மார்கழியை மட்டம் என்றான். இப்படி ஆண்டின் கால்வாசியை நம்மிடமிருந்து பிடுங்கிக் கொண்டான். மாதத்தில் பாதி நாளை தேய்பிறை என்று திருடிக் கொண்டான். வளர்பிறைதான் வளர்ச்சி என்றான். அதிலேயும் திங்களும் செவ்வாயும் வியாழனும் விளங்காதென்றான். சனி கூட சங்கடம் என்றான். மீதம் இருப்பதோ ஞாயிறு, புதன், வெள்ளி மட்டுமே. அதிலேயும் பொழுது சாஞ்சிருச்சு என பாதி நாளை எடுத்துக்கொண்டான். இந்த பாதியிலும் பாதியை யமகண்டம், குளிகை, ராகு காலம் என எடுத்துக்கொள்ள சில மணித்துளிகளை மட்டும் நமக்கு விட்டு வைத்தான். இவை தவிர அஷ்டமி, நவமி என நம்மை நடுங்க வைத்து அந்த துளிகளையும் வலித்து கொண்டான். கழித்து பாருங்கள், வலித்தது போக இருப்பது எவ்வளவு என்று. இதில்தான் பருவம் எய்த பின் இணை தேட, அது குறித்து பேச, சந்திக்க, பிறகு கை நனைக்க, நிச்சயம் செய்ய, முகூர்த்த புடவை தாலி எடுக்க என நேரம் காலம் பார்க்க வைத்தான். அவன் வகுத்த நாளிலும் அவன் குறிக்கும் நேரத்திலும் மட்டுமே மணம் முடிக்கணும். முதலிரவை கூட அவன்தான் குறிப்பான். அதையும் வெட்கமின்றி அவனிடம்தான் கேட்கிறோம். கருவுற்றால் தோஷம் என்றான். வளைகாப்பே அதனை போக்கும் என்றான். அதற்கும் அவனே நாள் குறித்தான். சூரியன் சுக்கிரன் சந்திரன் லக்னம் என்றான். ராகு கேது செவ்வாய் தோஷம் என்றான். பயபீதி நம்மை தொற்றிக்கொள்ள வேண்டிய ராசி நட்சத்திரத்துக்காக தாயின் கருவறையில் கை நுழைத்து, நல்லா கவனிங்க, தாயின் கருவறையில் கை நுழைத்து பச்சிலம் சிசுவை குருதி சொட்ட சொட்ட இழுத்து போட்டான். தவழும் மழலையை தொட்டில் போட அதற்கும் கூட அவனைத்தான் தேடுகிறோம் நாள் நேரம் குறிக்க. பிறகு பெயர் வைக்க, பெண் பூ பெய்தால் அதையும் தீட்டாக்கி அதை கழிக்க பூப்புனித நீராட்டு என்றான். இதற்கும் அவனைத்தான் நாடுகின்றோம். பிறகு இணை தேட மீண்டும் முதலிலிருந்து. இவை மட்டுமா? துன்ப காலத்தில் கை நீட்டி கடன் வாங்க, சொத்து நகை வாங்க, மனை வாங்கி பதிவு செய்ய, பூமி பூஜை போட, வாசக்கால் பதிக்க, முடிந்த பின் குடிபுக என எல்லாவற்றிற்கும் அவன்தான் அத்தாரிட்டி. இவையெல்லாம் போதாதென்று வீட்டை பூட்ட, வாசலை தாண்ட, பயணம் தொடர என இந்த பட்டியல் சிந்துபாத்தையே விஞ்சுகின்றன. நல்ல வேளை கழிவறைக்குள் செல்ல மட்டும் அவனை நாம் நாடவில்லை, நாடினால் நமக்கு பாடைதான் மிஞ்சும். கழிவறைக்குள் செல்ல மட்டும் அவனை நாம் நாடவில்லை, நாடினால் நமக்கு பாடைதான் மிஞ்சும். பார்த்தீர்களா, கால நேரம் எத்தனை கொடியது. நாமும் தான் என்ன செய்வோம்? துன்பங்களும் துயரங்களும் நம்மை துரத்த துரத்த அதற்கான காரணங்களையும் அதனை களையும் வழிகளையும் காண முடியாமல் காலத்தையும் நேரத்தையும் தேடி அவனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி எவ்வளவு அழகா அனுபவிச்சு மனிதர்களுடைய துன்பம், துயரம், ஆசை, விருப்பம், எதிர்பார்ப்பு, பயம், கடவுள் நம்பிக்கை இத்தனையும் மூலதனமாக்கி வாழ்கிற ஒரு கூட்டத்தை பற்றி இந்த நபர் எப்படி அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்க. ஆனால் நீங்களும் நானும் நம்புகிற பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லுகிறது. ஆனால் தாவீது ராஜா பரிசுத்த வேதாகமத்தில் என் காலங்கள் உமது கரத்தில் அல்லவோ இருக்கிறது என்று அழகாக சொல்லியிருக்கிறார். நம்முடைய ஒரே நம்பிக்கை நம்முடைய தேவன் தான். நம்முடைய காலம், நாம் இந்த பூமியில வாழப்போகிற காலம் எவ்வளவு நாட்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வருஷங்களாக இருந்தாலும் சரி, கர்த்தர் பார்த்து கொள்வார். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று ஒவ்வொரு நாளிலும் எழுந்து கர்த்தரை துதித்து நன்றி செலுத்தி வாழ்ந்தால் மட்டும் போதும். இங்கே சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களுக்கும் மனிதர்கள் ஒரு குழுவை தேடுறாங்க. அதே போலதான் கிறிஸ்தவ உலகம் என்ன செய்கிறது அப்படின்னா, எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல நாள் பார்த்து, ஒரு நல்ல நேரம் பார்த்து, அதற்கு ஒரு பாஸ்டரை வர வச்சு எப்படி பூஜை புனஸ்காரங்கள் நடக்கிறதோ அதே போல பாஸ்டரை வச்சு பூஜை புனஸ்காரங்கள் போலவே நடக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அப்படி செய்யலைன்னா மனிதன் திருப்தி அடைய மாட்டான். ஒரு காரியம் உண்டு, எந்த ஒன்றை கொடுத்தும் தேவனை திருப்திப்படுத்த முடியாது. நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மட்டும்தான் ஆண்டவரை திருப்திப்படுத்த முடியும். ஸோ நம்முடைய ஆண்டவர் எதுல திருப்தி அடைவாரோ அதுல அவரை திருப்தி அடைய செய்யாம வேற பணத்தையோ பொருளையோ எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் அவரை திருப்தி அடைய நிச்சயமா செய்யவே முடியாது. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பார்த்தோம்னா அவரை துதிக்கிற துதியும் அவருக்கு செலுத்துகிற ஆராதனையும் தான் அவருக்கு பிரியம். ஆனால் எப்படி செலுத்த வேண்டும் தெரியுமா? பரிசுத்த ஜீவ பலியாய் நம்மை ஒப்பு கொடுத்து செலுத்த வேண்டும். எனவே கால நேரங்களை பற்றி கவலை வேண்டாம், பயம் வேண்டாம், எதிர்காலத்தை குறித்த கவலை வேண்டாம். நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, நம்முடைய ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து அவர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள மட்டும் நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம். நம்முடைய தேவைகள் இன்னதென்று தேவன் அறிந்திருக்கிறார். ஏற்ற காலங்களிலே கொடுத்து வழிநடத்துவார். நிச்சயமாக நம் தேவைகளை சந்திப்பார். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.